பாமகவின் கூட்டணி நிலைப்பாடு குறித்து அன்புமணியை அழைத்து பேசியுள்ள ராமதாஸ் அதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லியுள்ளதாகவும் அதற்கு அன்புமணியும் ஓகே சொல்லிவிட்டதாகவும் தெரிகிறது. இந்நிலையில் அதிமுக பாமக இடையேயான கூட்டணி உறுதியாகியுள்ளதாகவும் மிக விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்ற தகவல்கள் வெளியாகி வருகின்றன. கூட்டணி கயிறை பாமக நிறுவனர் ராமதாஸ் அதிமுகவை நோக்கி இழுத்து வந்த நிலையில் அதை பாஜகவை நோக்கி இழுத்து வந்தார் anbumani ramadoss. இதனால் எந்த கட்சியுடன் பாமக இணைய போகிறது என்ற குழப்பம் நீடித்துக் கொண்டே இருந்தது. முதலில் அதிமுகவுடன் தான் செல்ல போகிறார்கள் என்று தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்த நிலையில் திடீரென annamalai அன்புமணியை சந்தித்து பேசி முடித்து விட்டதாகவும் மக்களவை தேர்தலை பாஜகவுடன் இணைந்து சந்திக்க பாமக தயாராகிவிட்டது என்ற தகவல்கள் வெளிவந்தன. ஆனால் பாஜக பக்கம் போனால் ராஜ்யசபா எம்பியாக வாய்ப்பு இருக்கிறது, அதன் மூலம் நாளை மத்திய அமைச்சராக கூட ஆகலாம் என்று அன்புமணி யோசித்து வந்த நிலையில் எப்படியாவது பாமகவை அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்று முடிவு செய்த edappadi palanisamy தன்னுடைய சொந்த தொகுதியான சேலம் தொகுதியையே பாமகவிற்கு விட்டு தருவதாக இறங்கி வந்தார். இந்த ஆஃபரில் தான் பாமக அதிமுக இடையேயான கூட்டணி உறுதியாகி இருப்பதாக தகவல்கள் வெளியான வண்ணம் இருக்கின்றன. எடப்பாடி பழனிசாமியின் இந்த ஆஃபருக்கு பிறகு பாமக நிறுவனர் ராமதாஸை நேரில் சந்தித்து அன்புமணி பேசியுள்ளதாக தெரிகிறது. அதில் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதில் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கிடைப்பதை தவிர்த்து போட்டியிட்டு தொகுதிகளை வெல்வது கடினமான விஷயம். அதே நேரம் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து சரியான தொகுதிகளை கேட்டு பெற்றால் ஒரு சில எம்பிக்கள் நாடாளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதனால் இந்த ஒரு முறை நான் சொல்வதை கேள் என அன்புமணியிடம் ராமதாஸ் சொன்னதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் தந்தையின் சொல்லை மீற விரும்பாத அன்புமணி அதிமுகவுடன் கைகோர்த்து தேர்தலை சந்திக்க இசைவு தெரிவித்து விட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமியும் அன்புமணியும் தொலைபேசியில் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தியுள்ளதாகவும் மிக விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்ற தகவல்கள் கிடைத்துள்ளன. அதே நேரம் பாமகவை இணைத்து மெகா கூட்டணி அமைக்கலாம் என்று திட்டம் போட்ட பாஜக எப்படியாவது மோடியுடன் கூட்டணி கட்சி தலைவர்களை மேடை ஏற்றிவிட வேண்டும் என்று தீவிரமாக முயற்சித்து வந்தது. இந்நிலையில் அண்ணாமலையின் முயற்சி கை கொடுக்கவில்லை என்றே தெரிகிறது. தேமுதிகவும் முடிவை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வரும் நிலையில் அவர்களும் கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டு விட்டால் தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளின் கூட்டணி கணக்குகளும் உறுதியாகிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.